இப்ப வேல்முருகன் அவங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்லூரி யார் கட்டினா நான் தான்ப்பா கட்டினேன், இது யார் கட்டினாப்பா நான் தான்ப்பா கட்டினேன், அந்த அணை யாருப்பா கட்டினா நான் தான்ப்பா கட்டினேன், ரஜினிகாந்த் சிகரெட்டை நிறுத்த சொன்ன யாருப்பா நான் தான்ப்பா பண்ணேன் அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் அவர் நான் தான் நான் தாங்கிறாரு. அதுக்கு ஆதாரம் எங்க இருக்குன்னு தான் நமக்கும் தெரியல. விஜய் அவங்க வந்து மிக தெளிவா நான் அரசியலுக்கு வருவேன் மக்கள் இயக்கமா மாற்றுறாங்க, அதன் பின்பு நான் அரசியலுக்கு வருவேன் நாங்க வந்துட்டாங்க. அப்ப ரஜினிகாந்த மிஞ்சிட்டாங்கன்னு அர்த்தம், முதல் அர்த்தம் அரசியல் களத்துல. திரைப்படத்தை பொறுத்த மட்டும் ரஜினிகாந்த் அவங்களுடைய படங்கள் பெறாத வசூலை விஜய் அவங்களுடைய படங்கள் பெற்றிருக்கு. சம்பளம் கூட விஜய் அவங்க வந்து ரஜினியை விட அதிகமான சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னு தான் திரைத்துறை வட்டாரத்தை பொறுத்த மட்டும் ஒரு பேச்சு. அப்ப திரைத்துறையிலையும் ரஜினிகாந்த் அவங்கள வந்து விஜய் அவங்க முந்திட்டாங்க அப்படிங்கிறது தான் பதிவு. இதை வேல்முருகன் அவங்க ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். இப்ப வந்து வேல்முருகன் அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவங்க போட்டியிடணும். அதுக்கு எப்படியா நம்ம சீட்டு கேட்கணும். சீட்டு கொடுப்பாங்கன்னா இப்பவுமே அவங்க உதயசூரியன் சின்னத்துல நின்று தான் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. ஒரு கட்சி தலைவர் தனக்கு கட்சிக்காக ஒரு சின்னம் இல்லாம வேறொரு கட்சியோட சின்னத்துல நின்று அவர் வெற்றி பெற்று ஒரே ஒத்த எம்எல்ஏ இருந்துகிட்டு இருக்கிறார். திமுகவை அரசியல் எதிரின்னு விஜய் சொல்லிட்டாங்க. எனவே திமுகவை எதிர்க்க எதிர்த்தா திமுக எதிர்க்கக்கூடிய விஜய் நம்ம எதிர்த்தா அது சிறப்பா இருக்கும் அப்படிங்கிற ஒரு களத்துல அவங்க எதிர்த்து தன்னுடைய அந்த சட்டமன்றத்திற்கு அவங்க வந்து இடம் கிடைக்குமான்னு போராடிக்கிட்டு இருக்காங்க. மேடை கிடைக்குது, மைக்கு கிடைக்குது, நம்ம என்ன வேணாலும் பேசிட்டு போயிடலாம். அந்த பேச்சு வந்து பெண்களை வந்து இப்ப ரொம்ப பாய்ச்சு. அது ஒட்டுமொத்தமா நீ உன் மகளை அங்க அனுப்பி விடுவியா, அவ கட்டி பிடிக்கிற, நீ பார்த்து நிப்பியா, நீ தமிழச்சியா, அப்படி இப்படி இல்லைங்க. சவுதி அரேபியாவே இப்போ வந்து இந்த கலாச்சாரத்திலிருந்து மாறி இன்னைக்கு உலகம் எதை நோக்கி பயணிக்கும் அதுக்குள்ள பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படித்தான் உலகம் போயிட்டு இருக்கு. இதுல வந்து நான் நீ தமிழனா, நீ மற்ற எல்லாருமே தமிழர்கள் தான். அந்த குழந்தைகள் மேடையில பேசின குழந்தைகளும் தமிழச்சி தான். அந்த குழந்தைகள் தமிழச்சியான அந்த குழந்தைகள் தான் தாய்மாமன் சொல்லுது. அப்ப தாய்மாமன் உறவு என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தா நீங்க வாயை பொத்திட்டு போயிருப்பீங்க. நீங்க விவாதத்துக்கு தயாரான்றீங்க.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு எழுத்தாளர் திரு இன்பா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் வேல்முருகன் அவர்கள் விஜய் அவர்களை பற்றி சில கருத்துக்கள் பதிவு பண்ணது பெரிய லெவலுக்கு வந்து பேசும் பொருளாக மாறுனுச்சு. மீண்டும் velmurugan vijay அவர்களை சீண்டக்கூடிய விதமாக செட்டப் பண்ணி மாணவிகளை வந்து பேச வச்சிருக்கீங்க, நீ என்ன திரைத்துறையில் இருக்கக்கூடிய ரஜினி விஜயகாந்தை விட பெரிய கொம்பனா அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள்லாம் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இந்த கருத்துக்களை எப்படி பார்க்கறது? இன்னும் சில கருத்துக்கள்லாம் இருக்கு, நம்ம அதை அடுத்தது பேசலாம். ஃபர்ஸ்ட் இந்த கருத்தை நம்ம எப்படி சார் பார்க்கறது?
இல்ல, வேல்முருகன் அவங்க முதல்ல பேசினதே தவறுங்கிறது எல்லாராலையுமே எடுத்து வைக்கப்பட்ட கருத்து.
வேல்முருகன் அவங்க முதல்ல பேசினது சரின்னா அவங்க அவங்கள சார்ந்து இருக்கக்கூடிய கட்சியை சார்ந்தவங்க அதுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருப்பாங்க. ஆமா, வேல்முருகன் சரியாதான்ப்பா பேசினார் அப்படிங்கிற ஒரு ஆதரவு கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த ஆதரவு அவங்க கூட்டணியை சார்ந்த யாருமே கொடுக்கல. அப்படிங்கிற சொம்மே வேல்முருகன் அவர்கள் முதலில் பேசியதே தவறான ஒரு கருத்து தான். ஆனால் வேல்முருகன் அவங்க இப்ப சொல்றாங்க, நான் வந்து முதல்ல பேசின டிக்டாக்கை மையப்படுத்தி பேசினேன், நான் அந்த டிக்டாக்ல வந்து அம்மனமாக இருக்கக்கூடிய பெண்களை மையப்படுத்தி தான் நான் பேசினேன் அப்படிங்கிறதான் இப்ப அவங்க எடுத்து வைக்கக்கூடிய கருத்து. ஆனால் அவர் அந்த ஒன்றரை மணி நேரம் பேசியதாக சொல்லப்பட்ட அந்த இடத்துல அவர் எந்த இடத்திலுமே டிக்டாக் என்கின்ற வார்த்தையை அவர் உபயோகப்படுத்தலை. அது உங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் எந்த இடத்துலையுமே அதை உபயோகப்படுத்தலை. அப்போ இப்போ மாற்றி சொல்கிறாருன்னா அவர் வேல்முருகன் வந்து பொய்யை சொல்லியிருக்கிறாரு, இப்போ வந்து எதிர்ப்பு வந்தவுடனே அதை நம்ம மாற்றி சொல்லணும் அப்படிங்கிற ஒரு களத்தை தான் அவர் இப்போ எடுத்திருக்காரு. ரெண்டாவது, அந்த விஜய் அவங்க நடத்தி இருக்கக்கூடிய அந்த கல்வி விருது மேடையில வந்து மாணவர்களை வந்து செட்டப் பண்ணி கொண்டு வந்து நிறுத்தி பேச வச்சாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து வேல்முருகன் அவங்க சொல்லியிருக்காங்க. அது எப்படி செட்டப் பண்ணி கொண்டு வந்து பேச வைப்பாங்க அப்படிங்கிறது அந்த பேசி இருக்கக்கூடிய மாணவர்களுடைய அந்த வார்த்தையிலிருந்தே புரிய முடியும். நான் இப்போ இந்த நீங்க வந்து இப்படித்தான் பேசணும் எனக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து என்னை உட்கார வச்சீங்கன்னா நான் அதிலிருந்து எப்படி பேசணுமோ அதைத்தான் பேசுறதுதான் அது வெளியே இருக்க பார்க்குறவங்களுக்கு தெரியும். இவர் ஏதோ சொல்லி கொடுத்ததை திருப்பி சொல்றாருப்பா அப்படின்னு தெரியும். ஆனா இயற்கையாகவே நான் பேசுகிற பொழுது எப்பா அது வெள்ளம் அப்படி ஆத்துல இருந்து ஓடுற மாதிரி பேசுறாரு அப்படின்னு ஒரு கருத்து வரும். அந்த மேடையில பேசின அத்தனை குழந்தைகள், மூணு குழந்தைகளை தான் பிரதானமா பேசுறாங்க. அந்த மூணு குழந்தைகளுமே பேசும்பொழுது என்ன பேசுறாங்க, முதல்ல அந்த குழந்தையோட தாய் பேசுறாங்க, இவர் வந்து என்னுடைய தம்பி. அதை விஜய் அவங்களை காட்டி சொல்றாரு, இவர் வந்து என்னுடைய தம்பி. உடனே அந்த குழந்தை சொல்லுது, எங்களுக்கும் விஜய் அவங்களுக்கும் உள்ளது தாய் மாமன் உறவு. அதாவது தாய் மாமன் உறவுங்கிறது தென் தமிழகத்துல போனீங்கன்னா இந்த தாய் மாமன் உறவு எப்படிங்கிறது எவ்வளவு வலிமையானது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதாவது தாய் தந்தையோட இந்த தாய் மாமன் உறவு தான் ரொம்ப வலிமையான ஒரு உறவு. அதைத்தான் அந்த தாயும் சொல்றாங்க, அந்த குழந்தையும் எடுத்து வைக்குது. இதுல ஒன்றும் அவங்க தவறா எதுவும் சொல்ல. எனவே விஜய் எங்களுக்கு ஒரு தந்தை ஸ்தானத்துல இருக்கிறாரு, அந்த தந்தை ஸ்தானத்துல தான் அவரை பார்க்கிறோம், இதை யாரும் தப்பா நீங்க பேசாதீங்க, அது எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு அந்த குழந்தை தன்னுடைய வேதனையை அது பதிவு பண்ணுது. இன்னொரு குழந்தை என்ன பேசுதுன்னா, அதாவது அது வந்து நீங்க அரசியலுக்காக ஒரு நல்ல விஷயங்களை நீங்க குறைச்சி பேசாதீங்க அப்படின்னுட்டு சொல்லிட்டு தான் அதுதான் தற்குறித்தனமா இருக்குன்னு அந்த குழந்தை தான் அந்த வார்த்தையை எடுத்து வைக்குது. அப்ப நீங்க இங்க யார் இங்க தாழ்ந்து போயிருக்கான்னா, இன்றைய காலகட்டத்தில் உள்ள ஒரு குழந்தை, நீங்க பழமைவாதத்தை பேசிக்கிட்டு இருக்கீங்க, தற்குறித்தனமா இருக்காதீங்க, அதாவது ஒவ்வொரு நாளும் மாறிக்கிட்டு இருக்கு, அதுக்கு தக்க மாறி எங்களுடைய வாழ்க்கையை நீங்க மாற்றுவதற்கான ஒரு களத்தை உருவாக்குங்க அப்படின்னு ஒரு குழந்தை பேசியிருக்குன்னா வேல்முருகன் அவங்க எவ்வளவு கீழ்த்தரமா நடந்திருக்காங்க, அதை புரிந்து கொள்ளக்கூடிய திறனை இன்றைய உள்ள சமுதாயம் எடுத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இதைத்தான் அந்த குழந்தை அங்க எடுத்து வச்சுச்சு. இதுல வந்து என்னை தற்குறியாக பேசிட்டாங்க அப்படின்னுட்டு வேல்முருகன் அவங்க இப்ப வந்து ரொம்ப கொதிக்கிறாங்க, என்னை வந்து எல்லாருமே தற்குறின்னு பேசிட்டாங்க, நான் தற்குறியா, நான் தமிழுக்காக உழைச்சேன் அப்படியெல்லாம் பேசியிருக்காங்க.
வேல்முருகன் அவங்க தமிழுக்காக உழைக்கலன்னு யாரும் பேசல. ஆனால் உங்களுடைய தமிழுக்காக நீங்க உழைச்சது எப்படி இருக்கு அப்படிங்கிறது தான் கேள்வி. அதாவது இலங்கையில நடந்த சம்பவத்தை மையப்படுத்தி தான் நம்ம இதில் பேசணும். இலங்கையில வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்து ஒரு பெரிய இன அழிப்பு நடைபெறுது. அந்த இன அழிப்புல வந்து ஒன்றரை லட்சம் தமிழர்கள் இறக்குறாங்க. இந்த ஒன்றரை லட்சம் தமிழர்களும் இறக்குறதுக்கு யார் காரணம் அப்படிங்கச்ச தமிழகத்துல வந்து ஒரு பெரிய பேசுபடு பொருளா இன்னைக்கு வரை இருக்கக்கூடியது அன்னைக்கு ஆண்டுகிட்டு இருந்த ரெண்டு கட்சியை மையப்படுத்தி தான் பேசுவாங்க இன்னைக்கு வர. அந்த கட்சிகளோடு தான் கூட்டணி வைத்துக் கொண்டு அவர்களோடு தான் திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய வேல்முருகன் அவர்கள் இன்னைக்கு வந்து நான் தமிழுக்காக பேசுறேன், தமிழர்களுக்காக பேசுறேன் அப்படிங்கிறது வந்து ஒரு வேடிக்கையான ஒரு கதை, அல்லது அவரு ஏதோ நம்ம பேசணும் அப்படிங்கறதுக்காக பேசுறாரா அப்படிங்கிறது தான் கேள்வி. ரெண்டாவது வந்து வேல்முருகன் அவங்க வந்து நான் சொல்லிதான் சினிமாவில் வந்து ரஜினிகாந்த் சிகரெட்டு குடிக்கிறத விட்டாரு, நான் போராட்டம் நடத்திடுவேன்னு சொன்னதுனால தான் அவர் பயந்து அந்த சிகரெட்டு குடிக்கிறத தூக்கி தூர எறிஞ்சாரு அப்படின்னு சொல்றாரு. ஆனா உண்மையிலேயே அது இல்லை. அன்புமணி ராமதாஸ் அவங்க வந்து சுகாதாரத்துறை அமைச்சரா இருக்காங்க, அதான் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரா. அப்படி இருக்கும் பொழுது அவங்க வந்து இந்த சிகரெட்டுக்கு எதிரான ஒரு களத்தை எடுக்கிறாங்க. எடுத்து இந்தியா முழுவதும் சிகரெட் ஒழிக்கப்படணும் அப்படிங்கிறதுல மிக தெளிவா பயணித்த ஒரு மனிதர்கள்ல அன்புமணி ராமதாஸ் அவங்க ஒரு முதன்மையான ஆள். அவங்க அவங்க கட்சியை சார்ந்தவங்க தான் பெரிய எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ரஜினிகாந்த் அவங்க வந்து படத்துல அந்த பாபா படம் என்று நினைக்கிறேன், அந்த படத்துல வந்து சிகரெட்டை வச்சுக்கிட்டு இருக்கிறாரு, இது இளைய சமுதாயத்தை பாதிக்குது அப்படின்னு சொன்ன உடனே அது ஒரு பிரச்சனை எடுக்கும் பொழுதுதான் ரஜினிகாந்த் அவங்களுக்கு எதிராக பாட்டாளி மக்கள் கட்சி அந்த களத்தில் நின்ன பிறகுதான் அதுக்கு ஒரு முடிவு கிடைக்குது. இதுல வேல்முருகன் அவங்களுடைய ரோல் என்ன அப்படிங்கிறது நமக்கே தெரியல. இப்போ என்ன எப்படி என்னன்னா, இப்ப வேல்முருகன் அவங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்லூரி யார் கட்டினா நான் தான்ப்பா கட்டினேன், இது யார் கட்டினாப்பா நான் தான்ப்பா கட்டினேன், அந்த அணை யாருப்பா கட்டினா நான் தான்ப்பா கட்டினேன், ரஜினிகாந்த் சிகரெட்டை நிறுத்த சொன்ன யாருப்பா நான் தான்ப்பா பண்ணேன் அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் அவர் நான் தான் நான் தாங்கிறாரு. அதுக்கு ஆதாரம் எங்க இருக்குன்னு தான் நமக்கும் தெரியல. அதை வேல்முருகன் அவர் அடுத்த காணொலியில் அவர் பேசினாருன்னா சிறப்பா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, இந்த இடத்துல தான் ரஜினியை விட விஜயகாந்தை விட நீ என்ன கொம்பனா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாம் கேட்டிருக்காருல்ல, அது எப்படி?
உண்மையிலே அவர் கேட்ட கேள்விக்கு கண்டிப்பா நம்மளும் பதில் சொல்லி தான் தீரணும். ரஜினிகாந்த் அவங்க வந்து அரசியல் களத்துக்குள்ள வரணும்னா அந்த பாட்சா படத்துல இருந்தே அவங்க வந்திருக்கணும். அப்போ பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அந்த ஒரு குண்டு வீசின விஷயத்தை வச்சு அவங்க பேசினது பெரிய எதிர்பார்ப்பை கொடுத்துச்சு. ஆனா ரஜினிகாந்த் அவங்க ஒவ்வொரு படம் வரைச்சு மட்டும் நான் அரசியலுக்கு வருவேன், நான் ஆண்டவனால என்னை தடுக்க முடியாது அப்படி இப்படிங்கிற ஆண்டவன் திட்டமிட்டால் நான் அரசியலுக்கு வருவேன் இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க அரசியல் களத்துக்குள்ள அவங்களால வர முடியல. ஆனா விஜய் அவங்க வந்து மிக தெளிவா நான் அரசியலுக்கு வருவேன் மக்கள் இயக்கமா மாற்றுறாங்க. அதன் பின்பு நான் அரசியலுக்கு வருவேன்னாங்க, வந்துட்டாங்க. அப்ப ரஜினிகாந்தை மிஞ்சிட்டாங்கன்னு அர்த்தம், முதல் அர்த்தம் அரசியல் களத்துல. திரைப்படத்தை பொறுத்த மட்டும் ரஜினிகாந்த் அவங்களுடைய படங்கள் பெறாத வசூலை விஜய் அவங்களுடைய படங்கள் பெற்றிருக்கு. சம்பளம் கூட விஜய் அவங்க வந்து ரஜினியை விட அதிகமான சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னு தான் திரைத்துறை வட்டாரத்தை பொறுத்த மட்டும் ஒரு பேச்சு. அப்ப திரைத்துறையிலையும் ரஜினிகாந்த் அவங்கள வந்து விஜய் அவங்க முந்திட்டாங்க அப்படிங்கிறது தான் பதிவு. இதை வேல்முருகன் அவங்க ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். விஜயகாந்த் அவங்கள பொறுத்த மட்டும் இன்னும் விஜயகாந்த் அவங்கள வெற்றி பெறலைன்னா ஒரே ஒரு விடயத்துல தான் விஜயகாந்த் அவங்கள வெற்றி பெறல, விஜய் அவர்கள். என்னன்னா விஜயகாந்த் அவங்க வந்து எதிர்கட்சி தலைவர் ஆயிட்டாங்க. இருபத்தி எட்டு எம்எல்ஏக்களை இருபத்தொன்பது எம்எல்ஏக்களை ஆமா இருபத்தொன்பது எம்எல்ஏக்களை கையில வச்சுக்கிட்டு அவங்க ஜெயலலிதா அவங்களோட கூட்டணி இருந்த சமயம் எதிர்கட்சி தலைவராக மாறிட்டாங்க.
இருபத்தி ஒன்பது நாற்பத்தி ஒரு சீட்ல நின்று இருபத்தி ஒன்பது.
அப்போ அவங்க அரசியல் களத்துல வந்து செயல்பட்டு அவங்க எதிர்கட்சி தலைவராக வந்துட்டாங்க. விஜய் அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் அரசியல் களத்துல அவங்க, அதாவது தேர்தல் களத்துல போட்டியிட போறாங்க. இந்த தேர்தல் களத்துல போட்டியிடுகின்ற பொழுது கண்டிப்பாக அவங்க விஜயகாந்த் செய்த சாதனைகளை முறியடித்து தமிழகத்துல வந்து ஒரு ஆதிக்க சக்தியா அவங்க வந்து அமர்ந்துருவாங்க. அப்போ வேல்முருகன் அவங்களுக்கு தெரியும், விஜய் அவங்க வந்து இவங்க அத்தனை பேரோடையும் அவர் தன்னுடைய செயல்திறன்களை வளர்த்துக்கிட்டு தான் வந்திருக்காரு அப்படிங்கிறது அவருக்கு கண்டிப்பா தெரியும்.
இன்னொரு ஒரு விஷயம் வந்து மாணவிகளை செட்டப் பண்ணி பேச வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து என்னை தற்குறி அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள்லாம் பதிவு பண்ண வச்சிருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் பேசியிருந்தாலும், இப்போ கொம்பன் இந்த மாதிரியான விஷயங்கள் பேசியிருந்தாலும், தொடர்ச்சியா வேல்முருகனுடைய விமர்சனம் நாளுக்கு நாள் ரொம்ப எல்லை மீறி பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதான் எல்லாருடைய கருத்தாகவும் இருக்கு. இன்னொன்று, திமுக கூட்டணியில இருக்கிறதுனால பேச சொல்லி பேசுறாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் பலரால ஏற்பப்படுது. எப்படி இந்த சந்தேகம் நியாயமான ஒரு சந்தேகமா, இல்ல அவரோட பேச்சு வந்து மாறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா?
நியாயமான சந்தேகம் அப்படிங்கிற அடிப்படையிலையும் பார்க்கலாம். இன்னொன்று வந்து வேல்முருகன் அவர் தன்னை விளம்பரப்படுத்தி கொள்ளணும்னு நினைக்கிறாருன்னு கூட பார்க்கலாம்.
அந்த விளம்பரத்துக்கு ஏன் விஜய் அவர்களை பயன்படுத்தணும்?
என்ன இப்போ வந்து விஜய் அவங்க தான் ஒரு பெரிய வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தலைவர். மிச்சம் எல்லாருமே இப்போ சீமானண்ணனை எடுத்துக்கோங்க, அவங்க பதினஞ்சு வருஷமா அரசியல் களத்துல இருக்காங்க. இந்த பதினஞ்சு வருஷமா அவங்க போராடி சட்டமன்றத்துக்குள்ள ஒரு எம்எல்ஏ கொண்டு போக முடியல, யாரையுமே கொண்டு போக முடியல. அப்ப அந்த கட்சியில வந்து யாராவது ஒரு ஆள், எல்லாருமே அரசியலுக்குள்ள வர வச்சோமே ஒரு தேடலோடு தான் வருவாங்க. எப்படியாவது நம்ம அந்த கட்சியில தேடி நம்ம ஏதாவது ஒரு பதவி கிடைச்சி நம்ம ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் வருவாங்க. அப்போ சீமான் அவங்களுக்கு கூட போச்சமே வந்து நம்மளால பெருசா ஒன்றும் ஒரு சட்டமன்றத்துக்கே போக முடியல, நம்ம எப்படி அங்க போய் சேர்றேன்னு தான் எல்லாரும் புதுசா வரக்கூடியன்னு நினைப்பாங்க. ஆனா விஜய் அவங்களை பொறுத்த மட்டும் நான் அரசியல் களத்துல இறங்கிட்டேன், நான் தேர்தலில் போட்டியிடுவேன் அப்படிங்கிறத தெளிவா சொல்றாங்க. அவங்க முதன் முதலாக இப்பொழுது அரசியல் களத்துக்கு வந்திருக்காங்க. அப்ப இளைஞர்கள் அனைவருமே இப்போ விஜய் அவங்க பக்கம் திரும்பக்கூடிய ஒரு களம் இருந்துகிட்டு இருக்கு. அதுபோல விஜய் அவங்க செல்லக்கூடிய இடங்கள், அவங்க கட்சியை சார்ந்தவர்கள் செல்லக்கூடிய இடங்களில் கூடுகின்ற கூட்டங்களும் அதற்கு அடையாளமா இருக்கு. இப்ப கூட தீநகர்ல வந்து விஜய் அவங்களுடைய பிறந்த நாளை மையப்படுத்தி ஒரு நலத்திட்டம் வழங்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்தது. அந்த நிகழ்வுக்கு கூடியிருந்த கூட்டமே அதற்கு ஒரு சாட்சி. எனவே இந்த சூழல்ல வந்து நம்ம யாரை எதிர்த்தா நமக்கான ஒரு விளம்பரம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தாங்க வேல்முருகன் அவங்க. அப்ப விஜய் அவங்களை எதிர்த்தாதான் நமக்கு விளம்பரம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் அவங்களுக்கு. அதற்கு பின்னால நிறைய காரியம் இருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்றத்துல வந்து வேல்முருகன் அவங்க வந்து தன்னுடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களை கடுமையா விமர்சித்திருந்தார். அப்பவுமே வேல்முருகன் அவங்க வந்து இந்த கூட்டணியை விட்டு வெளியேறிடுவாரா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் எழும்பிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு பிறகு அது அப்படியே மறைஞ்சு போச்சு. அப்பவுமே திமுகவை பொறுத்த மட்டும் வேல்முருகன் அவங்க மேல ஒரு மனக்கசப்பு இருந்துட்டே இருந்தாங்க. அவங்க உள்ளுக்குள்ள வச்சிருப்பாங்க, அது வெளியே காட்டியிருக்க மாட்டாங்க. இப்போ வந்து வேல்முருகன் அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவங்க போட்டியிடணும். அதுக்கு எப்படியா நம்ம சீட்டு கேட்கணும். சீட்டு கொடுப்பாங்கன்னா இப்பவுமே அவங்க உதயசூரியன் சின்னத்துல நின்று தான் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. ஒரு கட்சி தலைவர் தனக்கு கட்சிக்காக ஒரு சின்னம் இல்லாம வேறொரு கட்சியோட சின்னத்துல நின்று அவர் வெற்றி பெற்று ஒரே ஒத்த எம்எல்ஏ இருந்துகிட்டு இருக்கிறார். அதுதான் நிஜம். இந்த தேர்தலில் வந்து நமக்கு அந்த சீட்டே அவங்க கொடுக்காம விட்டுட்டா நம்மளுடைய அடையாளம் இல்லாம போயிடும். எனவே திமுகவை அரசியல் எதிரின்னு விஜய் சொல்லிட்டாங்க. எனவே திமுகவை எதிர்க்கு எதிர்த்தா திமுகவை எதிர்க்கக்கூடிய விஜய் நம்ம எதிர்த்தா அது சிறப்பா இருக்கும் அப்படிங்கிற ஒரு களத்துல அவங்க எதிர்த்து தன்னுடைய அந்த சட்டமன்றத்திற்கு அவங்க வந்து இடம் கிடைக்குமான்னு போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க இந்த தேர்தல் களத்துல பாருங்க, ஒருவேளை வேல்முருகன் அவங்களுக்கு திமுக கூட்டணியில் சட்டமன்ற அந்த தொகுதி கொடுத்து அவர் அந்த தேர்தலில் நின்றால் கண்டிப்பாக பாருங்கள் வெற்றி பெறுவதே மிகப்பெரிய கடினமாக இருக்கும் இந்த பேச்சின் காரணமாக.
பேச்சின் காரணமாகவா?
நீங்க பரவலாகவே பெண்கள் மத்தியில வந்து ஒரு பெரிய எதிர்ப்பு இருக்கு. அதாவது எப்படி எப்பவுமே எப்படின்னா கண்ணியமான பேச்சு வேணும் அப்படிங்கிறது தான் இன்றைய சமுதாயம் எதிர்பார்த்துட்டு இருக்கு. நீங்க எது வேணாலும் பேசுங்க. இப்போ ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் கூட ஒரு மேடையில வந்து தவறா பேசினாருன்னா அந்த கிறிஸ்தவ பாதிரியார் மேலேயே ஒரு பெரிய விமர்சனம் வந்துச்சு. எங்கேயுமே மக்கள் வந்து ஒரு கண்ணியமான பேச்சு வேணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புல இருக்காங்க. இது மேடை கிடைக்குது, மைக்கு கிடைக்குது, நம்ம என்ன வேணாலும் பேசிட்டு போயிடலாம் அப்படின்னு பேசி அந்த பேச்சு வந்து பெண்களை வந்து இப்ப ரொம்ப பாய்ச்சு. அது ஒட்டுமொத்தமா நீ உன் மகளை அங்க அனுப்பி விடுவியா, அவ கட்டி பிடிக்கிற, நீ பார்த்து நிப்பியா, நீ தமிழச்சியா, அப்படி இப்படி இல்லைங்க. இப்ப நீங்க சவுதி அரேபியாவிலே பெரிய அதாவது ரெஸ்ட்ரிக்டடான ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க சவுதி பெண்களுக்கு. அதாவது ரொம்ப அவங்களுக்கான கட்டுப்பாடுகள் இருந்துச்சு. சவுதி அரேபியாவே இப்போ வந்து இந்த கலாச்சாரத்திலிருந்து மாறி இன்னைக்கு உலகம் எதை நோக்கி பயணிக்கும் அதுக்குள்ள பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படித்தான் உலகம் போயிட்டு இருக்கு. இதுல வந்து நான் நீ தமிழனா, நீ தம் மற்ற எல்லாருமே தமிழர்கள் தான். அந்த குழந்தைகள் மேடையில பேசின குழந்தைகளும் தமிழச்சி தான். அந்த குழந்தைகள் தமிழச்சியான அந்த குழந்தைகள் தான் தாய்மாமன் சொல்லுது. அப்ப தாய்மாமன் உறவு என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தா நீங்க வாயை பொத்திட்டு போயிருப்பீங்க. நீங்க விவாதத்துக்கு தயாரான்றீங்க. உங்க கூட விவாதிக்கிறதுக்கு பலர் தயாரா தான் இருக்காங்க. ஆனால் நீங்கள் நேர்மையா பேசணுங்கிறதா இங்க கேள்வி.
ஓகே சார், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.